வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 வழங்கக்கூடிய இன்னும் ஒரு தாய்லாந்து சுற்றுலா பற்றிய அறிவிப்பு. ஆம், நமது சத்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கக்கூடிய தாய்லாந்து சுற்றுலா 48,500 ரூபாய்க்கு, அதுவும் பிளைட் டிக்கெட் உட்பட. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. இந்த தாய்லாந்து சுற்றுலா நமது நிறுவனத்தின் சார்பாக 4வது முறை நடைபெறுகிறது என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். ஏற்கனவே நடைபெற்ற அந்த சுற்றுலா சம்பந்தப்பட்ட காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
ஃபேமிலியில் வந்து 4 பேர், நானும் என் மிஸ்ஸஸ், என் சன் இன் லா, டாட்டர், அப்புறம் வந்து என்னோட கிராண்ட் டாட்டர் எல்லாமே வந்திருந்தோம். சென்னையிலேருந்து இங்கே வர்ற வரைக்கும் எந்த சூப்பராக எக்ஸலண்ட்டாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா எந்த வித பயமும் இல்லாமல் கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் எங்களுக்கு கைட் பண்ணி நல்ல சேஃபாக சேஃப் கண்டிஷனாக கொடுத்தாங்க. எல்லாத்தோட இது தாய்லாந்தில் போய் இறங்கணும்னா அங்கே அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்த கைடு எக்ஸலண்ட், சூப்பரான கைடு. அவங்க எல்லா இடத்துலையுமே சாப்பாடும் சரி, நம்ம ஹோட்டலும் சரி, எல்லாமே 3 ஸ்டார் 5 ஸ்டார் அந்த லெவலில் இருந்துச்சு.
விரும்பியதை எவ்வளவு வேணுமா சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது முடிச்சுட்டு அங்கேருந்து நாம் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைகர் பார்க் என்று சொல்லக்கூடிய அந்த டைகர் சஃபாரி பார்க்குக்கு போகிறோம். அங்கே உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா வெவ்வேறு ஷோக்கள் இருக்குது. அதில் கொர்க்கடைல் ஷோ, அது முதலைகளை வைத்து நடக்கக்கூடிய ஒரு காட்சி. ஒருவர் பாருங்க, நேராக முதலையுடைய வாய்க்கு நேராக தலையை வைத்து மக்களுடைய ஆரவாரம். அடுத்து புலிகளை வைத்து ஒரு ஷோ. இந்த ஷோ முடிந்ததும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா புலிகளோடு நமது பயணிகள் புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள், வீடியோவும் எடுத்துக்கொண்டார்கள்.
ஓகே.
அடுத்து தாய்லாந்து ஃபேமஸ் alcazar show, பல்வேறு நாட்டுடைய கலை நிகழ்ச்சிகள். தங்கும் ஹோட்டலுக்கு விடுதிக்கு வந்து இரவு உணவு அங்கே விரும்பிய உணவை விரும்பும் அளவில் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஸோ அடுத்த நாள் அடுத்து சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டோம். நாம் தங்கியிருந்த இடம் பாட்டையாவில். ஸோ இப்போ ஸ்பீடு போட்டில் போக இருக்கிறாங்க பயணிகள். இது மாதிரி இந்த நிகழ்ச்சிகளில் அவரவர் செலவில் இதில் பங்கேற்றுக்க வேண்டியது அவரவர் பொறுப்புங்க.
ஹாய், நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து 5 பேர் thailand tour வந்தோம். 5 டேஸ் ட்ரிப் இது. நல்ல ஃபுட்டு, நம்ம இந்தியன் ஃபுட்லாம் கிடைச்சதுங்க.
மிக அழகான ரொம்ப அற்புதமான ஒரு கடற்கரை. குளித்து மகிழவும் இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் ஈடுபடவும் ரொம்ப ஒரு அருமையான இடம் இது. ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணாங்க.
சார் எப்படி இருந்துச்சு சார்? எப்படி இருந்தது கோரல் ட்ரிப்பு?
இது coral island trip. ஸோ இந்த ட்ரிப்பில் இந்த இடத்துல தான் வந்து அனைத்து பயணிகளையும் ஒரு சேர கையில் பிடிக்க முடிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண தொடங்கிட்டாங்க எல்லாருமே. ஸோ அடுத்து நாம் போன இடம் வந்து புத்தர் கோயில், கோல்டன் buddha temple. நிகழ்ச்சியோடு நாம் வந்திருக்கக்கூடிய அடுத்த இடம் வந்து floating market. தாய்லாந்துடைய புகழ்பெற்ற floating market வந்திருக்கிறோம். நாம் வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா தாய்லாந்து தெருவோர உணவகங்கள். தாய்லாந்துடைய சிறப்புமிக்க உணவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க விரும்பி சாப்பிடலாம். இதோ நம்ம ஊரில் கிடைக்காத முதலக்கறி இருக்குது, தேள் பொரியல் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே வந்தோம். விரும்புகிறவங்க வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சஃபாரி வேர்ல்டு, இதில் பல்வேறு வகையான ஷோக்கள். ஷிப்பில் பார்ட்டி.
Quédate cerca de mí.
மீண்டும் இன்னொரு கோல்டன் புத்தர் கோவில் இது. அதாவது காசிக்கு போயிட்டு கங்கையில் குளிக்கலைன்னா எப்படி, அதே போல் தாய்லாந்து போயிட்டு வாக்கிங் ஸ்ட்ரீட் போகலைன்னா அதுக்கு மதிப்பே இல்லை.
பாண்டிச்சேரியிலேருந்து வரேன் என் ஒய்ஃபோட. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நீட்டாக பக்காவாக இருந்தது. டோட்டலாக டூர் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் 2025 JULY 27 இரவு 10 மணி அளவில் சென்னையில் தொடங்குகிறது. அதே போல ஆகஸ்ட் 1ஆம் தேதி இரவு சென்னையில் நிறைவடைகிறது. இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 48,500 ரூபாய். இந்த கட்டணத்துல சென்னையிலிருந்து தாய்லாந்து சென்று வர விமான டிக்கெட்டுகளும் அடங்கிவிடும். அது மட்டுமல்ல, தாய்லாந்தை சுற்றி பார்ப்பதற்கான சொகுசு பேருந்து, தங்குவதற்கு ஏசி அறைகள், சுற்றி காட்டுவதற்கு தமிழ் கைடு, 3 வேளை உணவு, அது மட்டுமல்ல, நீங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்களில் பல்வேறு காட்சிகளுக்கான என்ட்ரி டிக்கெட்டும் இதே கட்டணத்தில் அடங்கிவிடும். speed boat ரைடு என்று சொல்லக்கூடிய அந்த கோரல் ஐலாண்டுக்கு போகக்கூடிய அந்த போட் ரைடுக்கான டிக்கெட்டும் நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். தாய்லாந்தில் பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களான Bangkok, Pattaya, walking street, coral island மற்றும் பல்வேறு ஷோக்கள் வெறும் 48,500க்கு. அதுவும் நீங்க விரைவாக அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணா மட்டும்தான். காரணம் என்னன்னா விமான கட்டணங்கள் அவ்வப்போது மாறுதலுக்கு உரியது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், JULY 27 to August 1 தாய்லாந்து சுற்றுலா வெறும் 48,500 மட்டுமே. அட்வான்ஸ் முன்பணமானது 25,000. இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமானால் கீழ்கண்ட நம்பர் தொடர்பு கொண்டு உடனடியாக முதலில் ஒரு நபர்களுக்கு ஒரு அரியதொரு டிஸ்கவுண்டும் உள்ளது. இந்த சுற்றுலா பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் மறக்காம தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நமது ட்ரிப் கார்டு 360 உங்க செல்போன்ல இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. அதுல இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நீங்க பார்க்கலாம்.